ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சமையல் வீடியோ கிடையாது உங்களுக்கு. அப்புறம் என்ன டப்பாவில் போட்டுட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? seeyakai தாங்க போட்டுட்ருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா மொத்தம் 27 பொருள் சேர்த்து நம்ம seeyakai அரைச்சிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா முடி அவ்வளோ ஷைனிங்காக வளரும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு முடி. அதே மாதிரி நல்ல வாசனையாகவும் இருக்கும். பூச்சி கடி இதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் நம்ம முடியல இனிமேல் வரவே வராது நம்ம seeyakai யூஸ் பண்ணும்போது. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தலாம். நான் வந்து கரிசலாங்கண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணியும், அதுக்கப்புறம் துளசி இலை, செம்பருத்தி இலை, கொய்யா இலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குப்பைமேனி தழை, முருங்கை கருவேப்பில்லை, முருங்கை இலை, மருதாணி, ரோஜாப்பூ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா seeyakai, மகிழம்பூவு, ஆவாரம் பூவு, ரோசா பூவு, கார்போக அரிசி, பூலாங்கிழங்கு, வெந்தயம், பச்சைப்பயிறு, பூந்திக்கொட்டை, வெட்டி வேர், எலும்புச்சம்பழம், நெல்லிக்காய், இதில் இன்னும் நிறையா இருக்குது. ஓகேங்களா? மொத்தம் நம்ம சேர்த்துருக்க பொருள் வந்து பார்த்திங்கன்னா 27 பொருள் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இது சேர்த்து நம்ம நல்லா காய வச்சு அரைச்சி நல்லா பொடி பண்ணி நம்ம ஹேரில் வாஷ் பண்ணும்போது சூப்பரான ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். நல்லா வந்து எண்ணெய் பிசுக்கு எதுவுமே இருக்காது உங்களுக்கு. நுரை வருமா வராதான்னு சந்தேகமும் வர வேண்டாம், நுரை நல்லா வரும் உங்களுக்கு. நம்ம இந்த மாதிரி பழங்காலத்து இதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண நம்ம ஹேர் வந்து நல்லா சூப்பராக உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரென்த்தாக, நல்லா ஸ்ட்ராங்காக, நல்லா கரு கருன்னு நீளமாக அடர்த்தியாக வளரும் உங்களுக்கு. நம்ம அந்த சீயக்காய்லாம் போட்டு குளிக்க குளிக்க அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா இதுதான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம நல்லா காய வச்சதுக்கப்புறம் நல்லா மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தோம் பார்த்துட்டுங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா காய வச்சிட்டாலே போதும். நம்மளுக்கு வந்து பொடி நல்லா நைஸாக அரவு பட்டுரும் உங்களுக்கு. நம்ம காய வைக்கிற மெத்தடில் தான் இருக்குது உங்களுக்கு. பாருங்கள், பொடி நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் வந்து அரிசி கழுவுற தண்ணியோ இல்லை சாதம் வடிக்கிற கஞ்சியோ, சாதம் வடிக்கிற கஞ்சினா நீங்கள் சாதத்தில் உப்பு போடாமல் இருக்கணும். அந்த கஞ்சியில் நீங்கள் இதை ஊற்றி நல்லா குழப்பி நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் அரிசி கழுவுற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். தயிர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம ஹேரில் நல்லா அப்ளை பண்ணி தண்ணி நல்லா தெளித்து நல்லா தீக்க ஆரம்பிச்சிங்கன்னா போதும். அந்த எண்ணெய் பசப்பு, அழுக்கு எல்லாமே உங்களுக்கு சூப்பராக வெளியேறிடும். அதேமாதிரி ட்ராண்ட்ரஃப் பிரச்சனையும் உங்களுக்கு வரவே வராது.
முடியில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி நம்மளுக்கு வேர்க்க ஆரம்பிக்கும். அந்த வேர்வை ஸ்மெல் எதுவுமே வராது. நல்ல ஒரு வாசனை நறுமணம் நம்ம ஹேரில் எப்பயுமே இருக்கும். நம்மளை ஒருத்தர் கிராஸ் பண்ணி போனாங்கன்னா நம்மளை திரும்பி பார்க்க வைக்கும். அந்த அளவுக்கு நம்ம ஷியக்காவுடைய நறுமணம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதை தேய்க்க தேய்க்க உங்களுக்கே வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுக்க ஆரம்பிக்கும். நல்லா ஹேர் வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரம் கொட்டவே கொட்டாது. நல்லா ஸ்ட்ராங்காக நீளமாக அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும். இளநர பிரச்சனை சுத்தமாக வரவே வராது. இது அந்த அளவுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். 100% இது உண்மையான ஒரு இது. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வேணுன்றவங்க நம்ம கீழே தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு இதுங்க உங்களுக்கு. சீயக்காய்னாலே சில பேர்த்துக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் நம்ம சீயக்காய் நீங்கள் தேய்க்க ஆரம்பிச்சிங்கன்னா இதை நீங்கள் விடவே மாட்டீங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது ஒரு வயசு குழந்தையிலேருந்து எல்லா பேர்த்துக்குமே தேய்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.